சார், டாப் 4 பேட்ஸ்மேன் நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு ஸ்பின்ல வந்துட்டு ஆட முடியாம அவங்க வந்துட்டு கீப்பர்கிட்ட கேட்ச் கொடுத்ததா இருக்கட்டும், இல்ல ஸ்லிப் கார்டன்ல கொடுத்ததா இருக்கட்டும், the other 5 to 6 batsman நீங்க சொன்னது ஏற்கனவே வந்து இவரை பத்தி அட்ரஸ் பண்ணிட்டீங்க, அஸ்வின் போன ரிவர்ஸ் ஸ்வீப் பத்தி. பட் அது இல்லாம அந்த ஒரு ஃபோர்த்துக்கு அப்புறமா ஜெய்ஸ்வாலுக்கு அப்புறம் விழுந்த எல்லா விக்கெட்டுமே வந்துட்டு லிட்ரலி த்ரூ the விக்கெட்ன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ சர்ஃபராஸ் கான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல sweep shot deep deep square லெக்ல ஆள் இருக்காருன்னு பார்த்த உடனே நவரக்கூடாது, ஓங்கிட்ட தான் அடிப்பேன் புரியுதா அப்படின்னு சொல்லி வச்சு அழகா நேரா அவர்கிட்ட ஒரு ஸ்வீப் ஷாட் ஆடினாரு.
ஆமா,
ரவீந்திர ஜடேஜா வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா அந்த ஒரு ஃபிளிக் அடிக்க போனாரு. அது எட்ஜ் ஆகி அவருடைய இதுல இன்சைட் எட்ஜ் ஆகி காலில் பட்டு பக்கத்துல கேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி almost they threw the wicket. அந்த 5-6 விக்கெட்ஸ், லாஸ்ட் 5-6 பத்தி சொல்லுங்க
இல்ல ஃபர்ஸ்ட் ப்ரெஷரு ஃப்ரண்ட் ஃபுட்ல ஸ்மாதர் பண்ணிடணும். ஸ்பின் எப்படியாவது ஃப்ரண்ட் ஃபுட்ல ரீச்ல இருக்கோ இல்லையோ காலை ஃப்ரண்ட்ல வச்சிடணும். ஏன்னா காலை ஃப்ரண்ட்ல வச்சதுக்கு அப்புறமும் ஒரு 1.5 அடி பால் முன்னாடி விழுதுன்னா அந்த பால் பேக் ஃபுட்ல ஆட வேண்டிய பால் தானே. I mean six footers like Ashwin, Jaiswal, அவரு நம்ம Shubman Gill, they're all six footers. அவங்க ஃப்ரண்ட் ஃபுட்ல போய் ஆடுறாங்க. எந்த பால்னா ஃப்ரண்ட் ஃபுட்டுக்கும் 2 அடி முன்னாடி விழுற பால். அப்ப நம்ம ப்ரெஷர்ல ஆடுறோம் தான் அர்த்தம். அதை பேக்ல தானே ஆடணும். அப்போனா கிட்டத்தட்ட பாதி பிச்சில் பிச்சர் பால் அவங்க கரெக்டா அதை பிளான் பண்ணி பியூட்டிஃபுல் இவங்க ஃப்ரண்ட் தான் வர போறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி முன்னாடி போடுறாங்க. ஒரு பர்டிகுலர் ஸ்பாட் இருக்கு, ரஃப் இருக்கு, அங்க போடுறாங்க. ஸோ பேட்டர்ஸ் வந்து கிளியரா ஒருத்தராவது செட் பண்ணணும் எக்ஸாம்பிள், இந்த கண்டிஷன்ல எப்படி ஆடணும்ட்டு, எந்த பாலை விடணும், டேர்ன் ஆகிற பாலை விடணும். டேர்ன் ஆகிற பால் நினச்சுன்னு விட்டு தான் போல்டு கில். அண்ட் 147 உங்களுக்கு எப்போ கிடைக்கும் லைஃப்ல? உங்களுக்கு போன மேட்ச்லயே சொன்னேன், 250 நம்ம கொடுத்தது தப்பு, 150ல எடுத்துருக்கணும். இதனால தான் சொன்னேன் ரொம்ப கம்மி ஸ்கோர் தான் நம்மளால சேஸ் பண்ண முடியும். பட் இது நம்ம ஃப்ளவுண்டர் பண்ணது எனக்கு சர்ப்ரைஸ். எனக்கு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. rohit sharma எல்லாம் T20 மோட்லேயே தான் இறங்கி அடிச்சிடணும் அக்ராஸ்ன்னு சொல்லிட்டு சரியா படல பேட்ல. ஐ மீன் பட்டு இருந்தா எல்லாம் பாராட்டி இருப்போம். பட் இது 147க்கு அந்த அவசரம் தேவையில்லைன்றான் ஈஸியா இருக்கும். ஏன்னா ஒரு ப்ரெஷர், மூணாவது ஓவர் ஸ்பின் கொண்டு வந்துருவாங்க, அதுக்குள்ள எப்படி அடிச்சிடணும் ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்ட்டு அந்த ப்ரெஷர் தான். ஸோ அத்தனை பேருக்குமே எப்படியாவது இந்த 147 ரீச் பண்ணிடணுன்ற ப்ரெஷர்லேயே அவுட் ஆயிடும்.
சார். rohit sharma மாதிரி, கில் மாதிரி, virat kohli மாதிரி ஒரு குட் பிளேயர்ஸ் ஆஃப் ஸ்பின் வந்துட்டு இப்படி ஆகுறாங்க. Who else do you think are good players of spin but not in the squad? இந்த ஸ்குவாட்ல இருக்கணும் பாவரு, நல்ல ஸ்பின் பிளேயர் பாவரு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய இந்தியன் பேட்ஸ்மேன் யார் இல்லை இந்த ஸ்குவாட்?
அதான் செட்டேஸ்வர் பூஜாரா தான். Because he spots the ball well. நிறைய பேட்ல ஆடுவார், பேட் எடுத்து வர மாட்டார் ஃப்ரண்ட்ல. அவரையுமே நிறைய வாட்டி லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்ல ஸ்லிப்ல எடுத்திருக்காங்க. இந்த பிச்சில் ரொம்ப கஷ்டம். நம்ம அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களோட நம்ம அதிகமா கஷ்டப்படுறோம். அவங்க நம்ம போலிங் ஜடேஜாவா கஷ்டப்படுறாங்க, டவுட்டே கிடையாது. பட் நம்ம மொத்த பேரும் பயங்கரமா கஷ்டப்படுறோம். அஜாஸ் பட்டேல் ஒரு போலர் இல்லாம ஜெயிச்சுட்டு போறாங்க பாஸ். ஒரு கிங் பின், ஒரு மெயின் வின்னிங் போலர் இல்லாம ஜெயிச்சுட்டு போறாங்க நம்மள. அப்புறம் நம்ம எவ்வளவு பேடா இருக்கும்.
Just second division standard bowler தான் கிளென் பிலிப்ஸ். அவருக்கு அவுட் ஆகணும். நம்ம ஒரு பெரிய நேதன் லைன் அவுட் ஆனா கூட ஓகே. சதா ஆஃப் ஸ்பின் போலர் கரெக்டா போலிங் ஆன் the length, கரெக்டா ஒரு அந்த ஸ்பாட் எங்க ரஃப் இருந்து பால் மேஜிக் பண்ணுதோ அந்த இடத்துல பாலை டிராப் பண்ணினே இருக்காங்க. They never tried anything extra. இந்த பால் டேர்ன் ஆகுதுன்னு சொல்லிட்டு கண்ணா அப்புறம் டேர்ன் பண்ணி ஷார்ட் எல்லாம் போடல. அவங்க கரெக்டா குட் லெங்த் போட்டுருக்காங்க. நம்ம strategy of just taking singles, Washington Sundar bunt ஆடும்போது சிங்கிள்ஸ் அதுதான் கரெக்ட், அது ஆடிந்தாங்க. அது திடீர்னு பேட்ல பண்ட் த்ரோ பண்ணல விக்கெட், அது ஏதோ ஒரு ஃபெயிண்ட் அடிச்சு பட்டுது, திருப்பி அது ஒரு ரிவ்யூக்கு போலாமா இல்லையான்ற மாதிரி ஆகி போச்சு. பட் அவங்க கிளீனா அடிச்சிட்டாங்க பாஸ், நம்மள எல்லா ஆங்கிள்லையும் நம்மள அடிச்சிட்டாங்க. தெரியும் அவங்க ஃபீல்டிங் நடுவில் பேனெல்லாம் பண்ணாங்க, கேச்சஸ்லாம் விட்டாங்க. கிளென் பிலிப்ஸ் ஒன்று விட்டாரு, அந்த சாப்மேன் ஒன்று விட்டாரு கில்லுக்கு. அதெல்லாம் மீறியும் எல்லா ஏரியாஸ்லயும் நம்மளை கார்னர் பண்ணிட்டாங்கன்றது சந்தேகமே கிடையாது. ஸோ இனிமே நம்ம வந்து ஸ்பின் பிச்சு போட்டா நமக்கே கஷ்டமா இருக்குது, மூவிங் கண்டிஷன்ஸ்ல நம்ம கஷ்டம் ஆடுறதுன்னா அப்ப நம்ம எதுல ஆடுவோம், எந்த கண்டிஷன்ல நம்ம கரெக்டா ஆடுவோம்? பிளாசிட்டா முட்டிக்கு மேல பால் வராம டேர்ன் ஆகாம இருந்து ஆடுவோம்னா அது எல்லாருமே ஆடுவாங்க. ஸோ இதை நம்ம கவுண்டர் பண்ணணும். இந்த மாதிரி சேலஞ்சிங் பிச்சஸ்ல ப்ராக்டிஸ் மேட்ச் சிமுலேஷன் பண்ணி ஆகணும். டிஃபிகல்ட்டா இருக்கும்போது நாம ஃபீல்டர்ஸை கிட்டக்க வச்சுன்னு டேர்னிங் விக்கெட்ல ஆடி பார்க்கணும். ஆடி எந்த பாலை கரெக்டா நான் விடுறேன் ஒரு அம்பையரை வச்சுன்னு மேட்ச் சுச்சுவேஷன் அப்படி ஆடி பார்க்கணும். We should be able to predict the ball is leaving, the ball is coming in, it's straightening அப்படி நம்ம பண்ணணும்.